முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிகாலையில் சென்னை வருவதற்கு என் மனைவிக்கும் மகனுக்கும் கர்த்தர் உத்தரவிட்டார். அதன்படி வந்து சேர்ந்து விட்டார்கள். முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து கறி விருந்தில் கலந்து கொண்டு ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து அதிகாலை சென்னைக்கு வந்திருந்தால் வெள்ளத்தில் என் மனைவியும் மகனும் மாட்டியிருப்பார்கள். சென்னை வெள்ளத்திலிருந்து என் மனைவியையும் மகனையும் கடவுள் காப்பாற்றினார். இந்த சூழ்நிலையில் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை மழை பெய்வதை தேவன் ஆகிய கர்த்தர் கடவுள் தடுத்து நிறுத்தினார். முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து சென்னையில் என் மனைவி மகனும் கால் வைத்த பொழுதுதான் சாரல் மழை பெய்தது. அதன் பிறகு பகல் பொழுது ஏற ஏற சூரியன் மேலே போக போக.